எல்லோருக்கும் எங்களுடைய அன்பான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று எங்களது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறப்பான நிகழ்வாக நேற்று சுமார் ஐ புற்றுநோயால் மீண்டவர்கள், புற்றுநோய் எஸ்பெஷலி மார்பக புற்றுநோயால் பிங்க் அக் பிங்க் அக்டோபர் என்ற முறையில் நாங்கள் எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வின் முத்தாய்ப்பாக எங்களுடன் எங்கள் மருத்துவமனையில் பயன்பெற்று உயிர் பெற்று வந்திருந்த சுமார் ஐநூறு மருத்துவ பயனாளிகள், எஸ்பெஷலி மகளிர்கள் மகளிர் எல்லாம் வந்து எங்களை எல்லாம் பாராட்டி எங்களுடைய சிறப்பான செயலுக்காக எங்களது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் புற்றுநோய் பிரிவில் ப பணியாற்றுகின்ற H O D doctor Arumugam sir, மேலும் doctor Deepa madam, doctor Balasubramanian sir அவர்களையெல்லாம் பாராட்டி அவர்களும் ஒரு சாட்சியாக எங்கள் மருத்துவமனையில் எங்களுடைய மருத்துவர்கள், மேலும் எங்களுடைய பணியாளர்கள், கண்ணின் மணியாக விளங்குகின்ற செவிலிய பெருமக்கள் எவ்வாறு அவர்களை கவனித்து கொண்டார்கள், எவ்வாறு அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்தார்கள் என்ற ஒரு செயல்பாட்டை மிகவும் மன நெகிழ்ச்சியோட தெரிவித்தார்கள். அது அதற்கெல்லாம் நான் எங்களுக்கு இந்த ஒரு வழிகாட்டுதலையும் அறிவுறுத்தலையும் செய்து கொடுத்த எங்களது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களுக்கும் அமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் சிறப்பான ப நன்றியை நாங்கள் இந்த எங்கள் மருத்துவக் கல்லூரியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்று சிஎம்இ என்ற முறையில் மருத்துவ மாணவர்களுக்கும் பிஜி ஸ்டூடெண்ட்களுக்கும் எங்களுடைய மருத்துவர்களுக்கும் சிறப்பான சிஎம்இ நடந்தது. அதில் மருத்துவ பேராசிரியர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்து வந்து எங்களுக்கு சிறப்பான ஒரு ஆராய்ச்சி கட்டுரைகள் மற்றவர்களெல்லாம் எங்களுக்கு வழங்கினார்கள். அதற்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மார்பக புற்றுநோய் குறித்து பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதா? நம்ம எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி?
மார்பக புற்றுநோய் என்பது வந்து நல்லா புரிஞ்சுக்கிறோம். இந்த பிங்க் அக்டோபர்னு நம்ம தமிழ்நாடு அரசு இந்த அக்டோபர் வந்து பிங்க் அக்டோபர்னு செயல்படுத்த சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. இதற்காக தான் நமது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் evening light pink light pink light போட்டு எங்கள் கட்டிடங்கள் எல்லாம் வைத்திருக்கிறோம். ஏன்னா இது தொலை தூரத்திலிருந்து பார்க்குறப்பயே இங்கே வந்து ஒரு பிங்க் ஒரு பிங்க் கலர் லைட்டு இருக்குது, எதுக்காக அப்படின்னு மக்கள், சாதாரண மக்களும் ஒரு அவேர்னஸ் தெரிஞ்சுக்கணும். நம்மளும் வந்து அரசு மருத்துவமனையின் சேவைகளை நம்மளும் பயன்பெறணும் அப்படின்ற அளவுக்கு தான் இந்த பிங்க் அக்டோபர்ன்ற ஒரு நிகழ்வு செய்திருக்கின்றோம். எங்களது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் வாயிலிலே, நுழைவாயிலே நாங்கள் வந்து ஒரு இதுக்கு இதற்காக ஒரு ஒரு பெண்மணியை விழிப்புணர்வு பதாகை வைத்து அவர்களுக்கு அந்த ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், விழிப்புணர்வு படங்கள் எல்லாம் நாங்கள் வைத்திருக்கிறோம். எல்லா பெண்களும் பதினெட்டு வயதுக்கு மேலே மேலே உள்ளவர்கள் எல்லாரும் வந்து எங்களது அரசு மருத்துவமனையில் மார்பக பரிசோதனை எல்லாம் செய்து கொள்ளலாம். அதற்காக சிறப்பான ஏற்பாடுகளை எல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். மார்பக புற்றுநோய் என்பது ஒரு எப்படி சொல்கிறதுனா, இது ஏர்லியராகவே கண்டுபிடிக்கிற அளவுக்கு அரசு மருத்துவமனையை தான் நாடணும். அந்த அளவுக்கு தமிழக அரசினால் எங்களுக்கு சிறப்பான சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏர்லியராக ஐடென்டிஃபை பண்ணினா நமது திருநெல்வேலி மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான எல்லா வகையான கருவிகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏர்லியராக கண்டுபிடிக்கிற அளவுக்கு பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட்டுடைய சேவை, மேலும் அதற்கு மருந்துகள் வழங்குகின்ற ஆன்காலஜி மெடிசின், அதற்கு மேலாக சர்ஜரி பண்ணுறது oncology surgical division, current that is therapy வைக்கிற ஆன்காலஜி தெரப்பிஸ்ட் எல்லா வகையுமே எங்களுக்கு இதில் இருக்கிறது. அதை மக்கள் வந்து பயன்படுத்திக்கிறணும். இதை விட்டுட்டு ப்ரைவேட்டுக்கு போய் அவங்க எல்லாட்டையும் எல்லா மணியெல்லாம் இழந்துட்டு கடைசி நேரத்தில் எங்ககிட்ட வர்றாங்க. அதை வந்து தவிர்க்கணும். எங்கிட்ட வந்து தெரப்பிக்கு லினாக் கருவி போன்ற ஹையர் மிஷின்லாம் இதில் இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்லணும். வந்து எங்கள் சேவையெல்லாம் பயன்படுத்திக்கிறணும். ஸோ இந்த வகையில் வந்து நலம் தரும் ஸ்டாலின் ஐயா கேம்பில் ஆரம்பித்து மக்களை தேடி மருத்துவம் வரை மருத்துவம் போன்ற சிறப்பான சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி நல்ல முறையில் நீண்ட ஆயுளோடு வாழ வாழ்த்துகிறோம்.
சரி.